அன்பிற்கினிய சோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை நடத்தும் ஜோதிட ஆய குருப்பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்று நான் வந்து ரிஷபராசிக்கு பேச போகிறேன். தாய் தந்தை குருமார்கள், இதுவரை யாரெல்லாம் குருமார்கள் அந்த அத்தனை குருமார்களையும் பொற்பாதம் தொட்டு வணங்கி, என் குலதெய்வத்தை வணங்கி, அன்னை மதுரை மீனாட்சி தாயை வணங்கி, எல்லோரும் எல்லாம் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். இப்போ ரிஷபராசியை பற்றி பார்ப்போம். தாய்மை ராசி. இந்த ரிஷபராசிக்காரங்க ரொம்ப இறக்க குணம் உள்ளவங்க, தாய்மை தாய்மை தன்மை நிறைந்தவங்க. இந்த ரிஷபராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் போய் பொதுவாக அம்மாவை பற்றி பேசுனீங்கனாலே அவங்கள ஆஹ் விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரிஷப அம்மா மேலே பற்று உள்ளவங்க. ஏன்னா அங்கதான் ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமாகுது. அதே மாதிரி மனசலனம் உள்ளவங்க, அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு கண்டதையும் யோசிக்காம மன தைரியத்தை வச்சிருந்தாங்க ரிஷபராசி என்னைக்குமே ஜெயிக்கலாம். இதுவரை ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு மாறுகிறார். அடுத்தபடியாக அவர் ஆறாம் இடம் சொல்ல ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்தையும் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது இதுவரை ஜென்ம குருவாய் இருந்து துன்பப்பட்டு வேதனைப்பட்ட அணை ஏகப்பட்ட பட்டு பட்டிருப்பாங்க. அந்த இதுல இருந்து விடுதலை பெற்ற வேற போவீங்க. இந்த ராசி பலன் சொல்றதுல பாத்தீங்கன்னா ராசி பலன் பத்து இருபது பர்சன்ட் நல்லா இருக்கும். பொதுவா நீங்க ஜனன ஜாதகத்தை சேர்த்து இணைச்சு பார்க்கணும். நீங்க இதை நாங்க சொல்றதை வச்சு நீங்க எல்லாத்தையுமே மிங்கிள் பண்ணிக்கூடாது. கோச்சார பலன் வந்து ஒரு பத்து முதல் இருபது பர்சன்ட் வேலை செய்யும். பொதுவா ரிஷபராசிக்கு வெற்றி மேல் வெற்றி வரும்னு உறுதியா சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசி வந்து ஜென்ம குருவாயில படாத பாடுபட்டிருப்பாங்க. இப்ப ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பகவான் போறதுனால தனம் பொருளாதார நிலை உயரும். அவர்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி நிலவும். இதுவரை குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாமே நடந்திருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவாங்க. அப்புறம் உங்களோட ஏதாவது ஒண்ணு பேசி நீங்க வா வாயால கெட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்ப இந்த காலகட்டங்கள் வந்து அது நன்மையை பயக்கும். அடுத்து வேலை இல்லாதவர்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதனால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும், ஆஹ் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் தொழில்ல வந்து கஷ்டம் துன்பப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வாட்டி தொழிலோட வெற்றியும். இந்த வருஷ குரு பயிற்சி ரிஷபராசிக்கு சொன்னோம்னா அது மிகையாகாது. ரிஷபராசிக்கு அம்சமா இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில், குடும்பம் இல்லாதவர்களுக்கு இந்த வாரத்தை திருமணம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாவது வாரத்துல போகும்போது குருவோட பார்வை ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைப்படுவதனாலும் கண்டிப்பா இந்த ரிஷபராசிக்கு குரு வந்து எட்டாம் அதிபதியா இருந்தா கூட குரு பயிற்சி பார்வைப்படுற இடம் கண்டிப்பா ஜெயிக்கும். அவங்களுக்கு சில சில தொந்தரவுகள் கொடுத்தா கூட இந்த வருஷ குரு பயிற்சி அருமையா இருக்கும். ஆஹ் பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியின் மேலையும் குரு படுறதுனால கண்டிப்பா அது மூலமாகவும் ஆஹ் கும்பத்து மேல இருக்கிற ராகுல படுறதுனாலே அதனால அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. பொதுவா கேதுனால சில சில தொந்தரவுகள் வரலாம். அது மூணாம் இடம் மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்துல வர்றதுனால நீங்க செய்யற முயற்சியில எதுலையுமே யோசனை பண்ணி ஜெயிச்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த இந்த காலகட்டங்கள் அருமையா இருக்குது.
பொதுவாக குரு பெயர்ச்சி இந்த வருஷம் அருமையா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தொழில், செய்யக்கூடிய வேலை, முயற்சிகள், திருமண தடை, அதே மாதிரி இதுவரை படிப்புல ரிஷபராசி குழந்தைகள் படிப்புல மந்தமா இருந்தவங்களாம் இந்த இந்த வருஷம் கண்டிப்பா நல்லா படிப்பாங்க. அது அடுத்து வரக்கூடிய இந்த காலங்கள், இந்த ஒரு வருஷம் குரு உச்சத்தை நோக்கி போறதுனால ரிஷபராசிக்கு பணம் சம்பந்தமான எதை செஞ்சாலும் முயற்சி செஞ்சாலும் கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபருக்கு மேலே மேலே அதிசாரமா போறதுனால நீங்க எடுக்கக்கூட முயற்சிகள் நல்லா இருக்கும். ஏன்னா குரு அதிச அவர் வந்து பாத்தீங்கன்னா உச்சத்தை நோக்கி தான் போகிறாரு. உங்கள் பணம், காசு, சொத்து பத்து, ஆஹ் குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். இனி வர்ற இந்த ஒரு வருஷ காலங்கள் குருனால நிறைய நன்மைகள் பயப்பீங்க. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு வந்து கடகத்துக்கு தான் போறாரு. மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல போறதுனால உங்களுக்கு அந்த வருஷமும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி நீங்க எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறலாம். அதாவது ரெண்டாவது, அரசியல்ல உள்ள ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வாய்ப்பு நல்லா அருமையா இருக்குது. அரசியல்ல ஆதாயம், அரசியல்ல வெற்றி, அரசியல் சம்பந்தமா எந்த முயற்சி எடுத்தாலும் நல்லா பலிதமா இருக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம், பொருள் சம்பந்தமா எது குடும்ப வருமானம் நல்லா அதிகமா வரும். ரெண்டாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடன், நோய், வழக்கு எதுலையுமே இல்லாம உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுக்கு விபத்து, கண்டம், போக்குவரத்து ஏதாவது இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி கொடுக்கும். இதுவரை உங்கள் உடல் ரீதியாக இந்த பிரச்சனைகள்லாம் இந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆஹ் நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல மருந்து சிகிச்சை கிடைக்கும். ஆஹ் மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஆஹ் சிறப்பாக இருக்கும். ஆஹ் நீங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ரி கொடுக்கும்பொழுது மட்டும் டாக்குமெண்ட்டு போக்குவரத்து இடம் கொடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மிதுன மிதுனத்தில் போகிற இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஆஹ் தனம், குடும்பம், வாக்கு, உங்கள் எண்ணங்கள், செயல்கள், ஆசைகள், அபிலாசைகள், நண்பர்கள், இது சம்பந்தமான இருக்கிற அனைத்துமே உங்களுக்கு நீங்கி நல்லபடியா இருக்கும். இதுவரை நண்பர்களை பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. இதுவரை சண்டை போட்டு போன ஆஹ் குடும்பத்துல சண்டை போட்டு போன ஆஹ் கணவன் மனைவியோ அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ம குருவா இருந்து எதுலையுமே பற்று இல்லாம வந்திருப்பீங்க, அட போங்கய்யா அப்படின்ட்டு. ஆனா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். ஆஹ் இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் ஸ்தானம் இருந்தா கூட பார்வை படுறவட உங்களுக்கு சூப்பரா இருக்குது. ஆஹ் இந்த ஒரு வருஷம் காலங்க உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு அருமையா இருக்குது. இந்த கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாச வருட வருடத்துல குரு பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு முதன்மையா சொல்லலாம். ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல வர்றாரு, ஆறாம் இடம் சொல்லக்கூடிய வேலை ஸ்தானத்துல வர்றாரு, பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல வர்றதுனால ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? தொழில் வேணும், வேலை வேணும், குடும்பம் வேணும், இது மூணுமே கிடைக்குது. அப்ப ரிஷபராசிக்காரங்க நல்ல வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஆஹ் அதனால இந்த ரிஷப இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து அருமையா இருக்கும். ஆஹ் நீங்க ஏதாவது செயல்கள் செய்யும் பொழுது பக்கத்துல இருக்க சோசியக்காரங்களை பார்த்து நல்ல ஆலோசனை பெற்று உங்கள் கோச்சார கிரகங்களோடு பிறந்த கால ஜனன கால கிரகங்களை ஒத்து போகுது தசாபுத்தியெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். ஆஹ் நன்மையே கிடைக்கும். இப்ப நான் சொல்றதுனால நீங்க வந்து அதை வச்சு நீங்க மே பொதுவா எடுத்துக்க வேண்டாம். பிறந்த கால ஜாதகம் தான் நூறு தொண்ணூறு எண்பது பர்சன்ட் பேசும், கோச்சார கிரகங்கள் இருபது இருபது பர்சன்ட் பேசும். அதனால உங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குது. கோச்சாரப்படி நல்லா இருக்குது. அது மாதிரி ரா ராகுனுடைய ராகு மேல குரு படுறதுனால உங்களுக்கு வந்து பத்தா பத்தாம் இடத்துல ராகு இருந்து அது குரு படு படுறதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் மென்மேலும் உங்க தொழில் மென்மேலும் சிறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தாய் மாமன் ஒரு ஒரு ஆதரவு, அப்புறம் அம்மா வழி உறவுகள் ஒரு ஆதாயம், பங்காளிகள்னு சொல்லக்கூடிய பங்காளிகள்ல உங்களுக்கு வந்து இதுவரை மனக்கசப்பு இருந்திருந்தா கூட அவங்களோட ஒரு இது. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வ, நீங்க மெயினா இந்த வருஷம் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. குலதெய்வம் தான் நமக்கு வந்து எப்பவுமே கருணை கொடுக்க வேண்டியது. ஆஹ் குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. காலபுருஷனோட ரெண்டாம் ஆஹ் தனாதிபதியான ராசியை கொண்ட நீங்கள் கண்டிப்பா உங்க கையில பணம் காசு எல்லாமே வரும். இந்த ஒரு வருஷமா கொஞ்சம் தட்டுப்பாடா இருந்திருக்கும். இந்த வருஷம் ஆஹ் குருப்பெயர்ச்சி, இந்த விசுவாச வருட குருப்பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு அருமையா இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வேலையில நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இடைஞ்சல் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய அடுத்த உதவி உயர் பதவிக்கான வேலைகள்ல ஏதாவது தடை இருந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்டெப்ல யாராவது உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணாங்களோ அதெல்லாம் மீறி நீங்க இந்த வாட்டி உங்களுக்கு உயர் பதவிகள் கொடுத்து நீங்க முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வேலையிலே உங்களுக்கு ஒரு மேலதிகாரிகள் பிடிக்காம இருந்திருப்பாங்க, அவங்களால தொந்தரவு சிக்கல் உங்களுக்கு இது மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி கடன் கடன் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் கண்டிப்பா நீங்கும். ஏதாவது சின்ன உடம்புல சின்ன சின்ன வியாதிகள் ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல குணமாகும், அல்லது நல்ல டாக்டர்கள் கிடைக்கும். அதன் மூலமா நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டி பொறாமை இதெல்லாம் நீங்கி உங்க தொழில் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி மாமியார் மாமியார் ஆதரவு கிடைக்கும். ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நீங்க ஆஹ் பொதுவாக ரிஷபராசிக்காரங்க ஆஹ் சனி பகவான வழிபாடு சனிக்கிழமையில் வழிபாடு பண்றதுனாலையும் குலதெய்வ வழிபாடு பண்றதுனாலும் காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்றதுனாலும் ஆஹ் இந்த ரிஷபராசிக்கு ஆஹ் நன்மை மேலும் நன்மை சேர்க்கும் என்று சொல்லி ஆஹ் பொதுவா நீங்க இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவங்க பொதுவா ஸ்ரீரங்கத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாளையும் அம்மன் நாச்சியம்மாளையும் ஆஹ் ஸ்ரீரங்கத்து ரங்கநாச்சியம்மாளையும் வழிபட்டு வர ரிஷபராசிக்கு சில சில தொந்தரவுகள்ல இருந்து விடுபட்டு அவங்க வாழ்க்கையில மென்மேலும் உயரலாம் என்று சொல்லி இந்த லலிதாம்பிகை சோதிடர் ஆய்வகம் நடத்தும் குருப்பெயர்ச்சி பலன்கள் பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு நம்மளால ஒரு மற்றவங்க பயன்பெறது நல்லதுதான். ஜோதிடம் என்றும் அழியாது உண்மை. ஆஹ் ஜோதிடம் ஆஹ் எல்லா நேரங்களிலும் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி ஆஹ் அன்புடன் வாழ்த்தி விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணியன் பெருமாள், திருப்பூர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்பது நானூத்தி முப்பத்தி ஆறு எண்பது எட்நூத்தி எண்பத்தி எட்டு. நன்றி, வணக்கம்.